Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி சிக்கன் சால்னா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 1/4 கிலோ சிக்கனு, கொஞ்சம் எலும்பு இருந்தாலும் நல்லாயிருக்கும் கொஞ்சம் சால்னாக்கு. அது கழுவி வச்சுருக்கோம். குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே ஒரு கைப்பிடியோட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா 2, கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து பரோட்டாக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்க எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி நல்லா வதங்கிட்ட பிறகு சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நான் எலும்பு பீஸாகவும் லெக் பீஸாகவும் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதக்கிட்டு கொத்தமல்லி கொஞ்சம் புதினாவும் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். நம்ம முதல்ல தாளி சொல்லி சேர்த்தோம்னா நல்லா வாசியம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் வதக்க சொல்ல சேர்த்துட்டு நம்மள இறக்க சொல்ல கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சிக்கனெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்க பிறகு நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணியெல்லாம் இருக்குங்க, சிக்கனுக்கு தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா வதங்கிடும். இப்போ மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன், சோம்பு பொடி, சோம்புத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்து, கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் நான் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு. எப்பவுமே கல் உப்பு சேர்த்துங்க எல்லாத்துக்கும். நம்ம சின்ன கீரை பொரியல் பண்ணோம்னா தான் சால்ட்டு சேர்க்கணும். இப்போ மசாலா நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டோம் நம்ம அந்த மிளகாத்தூள்லாம் பச்சை வாசனை போக வதக்கிட்டுக்கலாம். வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அது தண்ணி ஊற்றி சேர்த்துட்டு சுற்றி நல்லா கிளறிட்டு கொதிக்கிட்டோம். அது கொதிக்கிட்டு நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம், மசாலா அரைச்சிக்கலாம். அது ஒரு தண்ணியாக வைக்கணும்னா நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினோம்னாக்கா அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கட்டி மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு சின்ன 2 பீஸ் தேங்காய் சின்ன சின்ன கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன், கசகசா ஒரு ஸ்பூன், உடச்சக்கடலை பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன், வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. அது நம்ம வீடியோவில் விட்டாச்சு. இதெல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொதித்த உடனே வறுக்காடு வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் சேர்த்து அந்த தேங்காய் கூட அரைச்சிக்கோங்க. தேங்காய் அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் இருக்கிற தேங்காயெல்லாம் நம்ம எடுத்து கழுவிட்டு அதை சேர்த்துக்கின்னு ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணியாக சால்னா தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பரோட்டாவுக்கு அந்த ஊற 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 சாப்பிட்றதுக்கு நல்லா தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கெட்டியாக இருந்தால் ரொம்ப ஊறாமல் இருக்கும். இந்த 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் நம்ம கரெக்டாக இருக்காதுன்ட்டு குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டுடலாங்க. என் குக்கரில் 2 விசில் விட கரெக்டாக இருக்கும். உங்கள் குக்கருக்கு உங்களுக்கு எப்படி இருக்கோ அதை மாதிரி விசில் விட்டுங்க. 2 விசில் விட்டாச்சு. இது நல்லா கொதிச்சு சிக்கன் எல்லாம் நல்லா வெருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு 2 கொதி கொதி வந்தோடனே இறக்கலாங்க. சிக்கன் சால்னா ரெடி ஆயிடுச்சு. நான் தோசைக்கு செய்திருக்கேன். சாதம் சப்பாத்திக்கு பரோட்டாக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். நீங்களும் செய்து பார்த்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சி எப்படி இருக்குன்னு வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் சால்னா ரெடி ஆகிடுச்சு.